என்னுடைய ஊழியத்தில் ஒரு பெரிய திருப்பம் வந்தது எப்ப தெரியுங்களா? ஒரு திருப்பம் என்றைக்கு நான் வானத்தை அண்ணாந்து பார்க்கறத விட்டனோ அன்னைக்கு என் ஊழியம் வானம் மாறி போக ஆரம்பிச்சிச்சு. இது கொஞ்சம் ஷாக்காக இருக்கும் உங்களுக்கு. பழைய ஏற்பாட்டு காலத்தில் எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் நேராய் என் கண்களை ஏறெடுப்பேன். அவங்க இஸ்ரவேல் சீயோனை பார்ப்பாங்க, ஜன்னலை திறந்துட்டு பார்ப்பாங்க, கர்த்தருடைய ஒத்தாசை வரும் பர்வதத்தை பார்ப்பாங்க. பழைய ஏற்பாட்டில் எல்லாமே அவர்களுக்கு வெளியே இருந்தது. கர்த்தரை பார்க்கணும்னா சீனாய் மலைக்கு போவாங்க. சீனாய் மலையை கர்த்தருடைய மகிமை மூடும், அந்த புகை நிரப்பும், இவர்கள் பயந்து நிற்பார்கள். கர்த்தர் சொல்லுவார், பார்டரை போற்று, யாரும் கிட்ட வரக்கூடாது என்பார்கள். தாவீதினுடைய கூடாரத்துக்கு எல்லாரும் போவாங்க, வாங்க சீயோனுக்கு போவோம் என்பார்கள். இது பழைய ஏற்பாட்டு வாழ்க்கை காலம். ஆனா பழைய ஏற்பாட்டு சீனாய் மலையில் இருந்த ஆண்டவர், இந்த தாவீதின் கூடாரத்தில் இருந்த ஆண்டவர், முள்புதரிலே தரிசனமான ஆண்டவர் நம்ம ரட்சித்து கழுவி சுத்தம் பண்ணி நம்மையே சீனாய் மலையாய் மாற்றி, நம்மையே தேவாலயமாக மாற்றி, நம்மையே தாவீதின் கூடாரமாக மாற்றி, சீனாய் மலையை நிறைத்தவர் நம்ம தலையிலிருந்து கால் வரை நிறைச்சி. இப்ப ஆண்டவர் சீனாய் மலையிலிருந்து பேசுறது இல்ல, எனக்கு உள்ள இருந்து என் வாய் வழியாக என் சத்தத்தின் வழியாக பேசுகிறார். கர்த்தருக்கு முன்னால சொல்றேன், இந்த ஒரு வெளிப்பாடு வந்த பிறகு என் வாழ்க்கை, என் ஊழியம் ஆண்டவர் முன்னால மகிமையா சொல்றேன், தலைகீழா மாறி போச்சு, தலைகீழா மாறி போச்சு. நானும் என் ஆவியும் அவர் ஆவியும் ஒன்னா இருக்கு. நீங்க கேட்கலாம், ஏன் பழைய ஏற்பாட்டுல ஆண்டவர் மனுஷனுக்குள்ள வந்து வாசம் பண்ணல? வருவாரு, திடீர்னு ஒரு போர்வை மாதிரி போத்துவாரு, உடனே அவர்கள் பலசாலியாய் ஆவார்கள். கர்த்தருடைய ஆவியானவர் வல்லமையாய் அவர்கள் மேல் இறங்கினார். உடனே சிம்சோன் ஆணுவான், சிங்கத்தை எடுப்பான், ஆட்டுக்குட்டியை கிழிக்கிற மாதிரி கிழிப்பான். நம்ம ஆட்டுக்குட்டியை கிழிச்சதில்லை, அவன் ஆட்டுக்குட்டியை கிழிப்பது போல கிழிப்பான். கிழிச்சிட்டு ஹான்னு வருவான். உடனே ஆவியானவர் மேலே போயிடுவார். இவன் போய் வேசிக்கிட்ட படுத்துருவான்.
உங்களால விளங்குதா? இதுவரைக்கும் மேல இருந்து இறங்குன்னு நினைக்கிறீங்களோ, வாழ்க்கை மாறாது. அபிஷேகம் வரும்போது மேடையில வேற ஆளு, மேடையில இருந்து இறங்கின உடனே வேற ஆளு. யாங்கிச்சோ ஒய்ஃப் சொன்னாங்களாம். யாங்கிச்சோ ஒய்ஃப் உங்களுக்கெல்லாம் தெரியும். உங்க பெட்டை, உங்க படுக்கையை புல்பீட்லேயே போட்டுருங்களேன். ஏன்னா புல்பீட்டில் ரொம்ப சாந்தமாக இருக்கிறீங்க, ரொம்ப சிரிச்சு சிரிச்சு பேசுறீங்க, தேவதூதன மாதிரி இருக்கிறீங்க, வீட்டுக்கு வந்தால் பேய் மாதிரி இருக்கிறீங்களே. அவருடைய வாழ்க்கை எப்படி மாறிச்சு? இதில் தான் பழைய ஏற்பாட்டுக்கும் புதிய ஏற்பாட்டுக்கும் இருக்கிற மிகப்பெரிய வித்தியாசம். அங்கே அவர்கள் கர்த்தரையும் அபிஷேகத்தையும் ஆசீர்வாதத்தையும் நன்மைகளையும் தனக்கு வெளியே பார்த்தார்கள். புதிய ஏற்பாட்டிலே ஆண்டவருடைய அபிஷேகம் எனக்குள் இருக்கிறது. வேதம் சொல்லுகிறது 1 யோவான் 2:20-27 நீங்கள் பரிசுத்தராலே பெற்ற அபிஷேகம். எல்லாரும் கையை வத்தி சொல்லுங்க, பெற்ற அபிஷேகம்.
பெற்ற அபிஷேகம்,
பெற போகிற அபிஷேகம் அல்ல, பெற்ற அபிஷேகம்.
வரப்போகிற அபிஷேகம்.
27 இருக்கு. நீங்கள் தேவனால் பிறந்த, தேவனால் வந்த அபிஷேகம் உங்களுக்கு உள்ள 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 நிறைஞ்சிருக்கு. ஒருவரும் உங்களுக்கு போதிக்க வேண்டுவது இல்லை. நாங்க வெளியிருந்து பேசிக்கிறோம். உள்ள ஒரு டீச்சர் இருக்கிறார். வழி இதுதான் சொல்றவர் வெளியே இல்லை, உள்ள இருக்கிறார். அந்த அபிஷேகம் சகலத்தையும் குறித்து உங்களுக்கு போதிக்கிறது, சகலத்தையும். இன்னைக்கு என்னுடைய பெரக்கா ஊழியம் இந்தியா முழுசுல இருந்து நான் 25 ஸ்டேட் 28 ஸ்டேட்ல இருந்து வராங்க. எப்படி வளருதுன்னு எனக்கு தெரியாது. எத்தனையோ கோடிகள் அந்த கட்டடத்துக்கெல்லாம் ஆச்சு. வெள்ளைக்கார பணம், எந்த சப்போர்ட்டும் இல்லை, எல்லாம் இந்திய பணம். இது எல்லாத்துக்கும் காரணம் என்ன? ஊழியத்தின் அனல் குன்றாமல் என்னுடைய குழுவினரும் இருக்கிறார்கள். காரணம் என்ன? நான் அவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பது, என் இடத்துல வருகிறவர்களுக்கு ஃபர்ஸ்ட் சொல்றது, உனக்கு வெளியே இருக்கு எல்லாம், அந்த கவனத்தை மாத்து. பழைய ஏற்பாட்டு காலத்தில் ஆட்டுக்குட்டியானவருடைய ரத்தம் ஒரு மனிதனை கழுவிச்ச தவிர மாத்தல. புதிய ஏற்பாட்டு காலத்தில் இரட்சகர் இயேசு சிலுவைக்கு போனார். தன் சொந்த ரத்தத்தினால நம்மை கழுவினார், பாவமர கழுவினார். பழைய மனுஷன் உள்ள இருந்தானே, அவனை சிலுவையில அரைஞ்சார். ஒரு கையை தட்டுங்க பார்க்கலாம். அப்புறம் நம்ம உள்ள புதிய மனுஷனாக மாற்றினார். அப்பா ஆண்டவர் சொன்னாரு, உள்ள இவனை கழுவிட்டேன், இவனை புது மனுஷனா மாத்திட்டேன், இவனுக்கு என்னுடைய தேவாலயமா மாத்திட்டேன். இனி நான் சீனாய் மலையை தேட வேண்டாம், முள்புதரை தேட வேண்டாம், பலிபிடத்தின் மகா பரிசுத்த ஸ்தலத்தை தேட வேண்டாம், அவனே என் மகா பரிசுத்த ஸ்தலம். இனி ஆண்டவர் பேசுறாரு. எங்க இருந்து பேசுறாரு? வானத்துல இருந்தா? இல்ல, எனக்குள்ள இருந்து பேசுகிறார். எல்லாமே உள்ள வந்துடுச்சு. இந்த வெளிப்பாடு வந்த பிறகு அப்பா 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 வேதத்துல இயேசு சொன்னார், ஸ்திரியே, யோவான் 4:14, ஸ்திரியே, இந்த தண்ணீரை குடிக்கிறவனுக்கு தாகம் உண்டாகும். உன் தாகத்தை நீ வெளியே இருந்து குடிச்சுக்கிட்டு இருக்கிற, உன் ஆசையை வெளியே இருந்து திருப்திப்படுத்துற, காலையில வாளியை கொண்டு வர, தண்ணி நிரப்பிட்டு போற, அடுத்த நாள் வாளி காலி, திரும்ப தூக்கிட்டு வர. அது பழைய ஏற்பாட்டு வாழ்க்கை. நான் 10 நாள் ஜெபம் பண்ணேன், அபிஷேகம் வந்துடுச்சு. இப்ப 10 நாளா ஜெபம் பண்ணல, அபிஷேகம் போயிடுச்சு. இந்த வாழ்க்கை நீ வாழற. ஆனால் நான் குடிக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கு ஒரு காலம் தாகம் உண்டாகாது. அவனுக்கு தேவையெல்லாம் உள்ள இருக்கு, அவனுக்கு வேண்டிய அபிஷேகம் உள்ள இருக்கு. அது அவனுக்கு உள்ளே, எல்லாரும் சத்தமா சொல்லுங்க, அவனுக்கு உள்ளே.
அவனுக்குள்ளே, அவனுக்கு உள்ளே ஊறுகிற ஊறுகிற நீரூற்றாயிருக்கும்.
சொல்லிக்கிட்டே இருங்க, அவனுக்கு உள்ளே ஊறுகிற ஊறுகிற நீரூற்றாய் இருக்கும். அப்போ இயேசு அந்த உள்ளத்துல வந்த பிறகு அவரே உன் நீரூற்றாக மாறிவிட்டார்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.